இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
பட்ட மரத்தை தட்டினால் படைகள் வரும், அது என்ன?
சரியான பதில்.
முரசு. நாலு காலுண்டு ஆனால் வீச வாலில்லை, அது என்ன?
சரியான பதில்.
நாற்காலி. விரிந்த ஏரியில் வெள்ளி ஓடம் மிதக்குது, அது என்ன?
சரியான பதில்.
சந்திரன். ஓட்டை குச்சியில் ஒய்யார ராகம் இசைக்கலாம், அது என்ன?
சரியான பதில்.
புல்லாங்குழல். கத்தியால் வெள்ளையனை சீவ கருப்பன் தலை காட்டுவான், அவன் யார்?
சரியான பதில்.
கரிக்கோல், பென்சில். வாயை திறந்தால் வாயாடி அழுது கொண்டே இருக்கிறாள், அவள் யார்?
சரியான பதில்.
தண்ணீர் குழாய். பஞ்சை சாப்பிட்டு படுத்தே கிடப்பான், அவன் யார்?
சரியான பதில்.
தலையணை. நிழலுக்கு ஒதுங்கலாம், மழைக்கு ஒதுங்க முடியாது, அது என்ன?
சரியான பதில்.
மரம். ஆடாமல் பாடுவான், அசையாமல் பேசுவான், அவன் யார்?
சரியான பதில்.
வானொலி. மண்ணுக்கடியில் விளையும் இரட்டை முத்துக்கள், அது என்ன?
சரியான பதில்.
வேர்க்கடலை. காலத்துக்கும் எரிவேன், கடலை கூட வற்ற வைப்பேன். நான் யார்?
சரியான பதில்.
சூரியன். காலடியில் கிடக்கிறானே என்று இவனை உதைக்க முடியாது. அவன் யார்?
சரியான பதில்.
முள். போட்டால் ஒரு மடங்கு, போட்டு எடுத்தால் இரு மடங்கு. அது என்ன?
சரியான பதில்.
அப்பளம். எல்லா இடத்திலும் இருப்பேன், ஆனால் என்னை பிடிக்க முடியாது. நான் யார்?
சரியான பதில்.
காற்று. ஆடும் வரை ஆட்டம், ஆடிய பின் ஓட்டம். அது என்ன?
சரியான பதில்.
இதயம். நாலுக்கால் வீரன் நன்றிக்கு உதாரணம். அவன் யார்?
சரியான பதில்.
நாய். பகலில் கூடவே இருப்பான், இருளில் மறைந்து செல்வான். அவன் யார்?
சரியான பதில்.
நிழல். சிறு தூசி விழுந்ததும் குளமே கலங்கியது. அது என்ன?
சரியான பதில்.
கண்கள். நெருப்பு பட்டால் அழுவான். அவன் யார்?
சரியான பதில்.
மெழுகுவர்த்தி. கொடி உடம்புக்காரிக்கு குண்டு குண்டாய் பிள்ளைகள். அது என்ன?
சரியான பதில். பூசணிக்காய். கூனிக்கிழவிக்கு வயிறு நிறைய பற்கள், அது என்ன? சரியான பதில். கதிர் அரிவாள். ரத்தம் குடித்தே சிவந்தவன், அவன் யார்? சரியான பதில். மூட்டை பூச்சி. ஒரே பிள்ளைக்கு 1000 பிள்ளைகள், அது என்ன? சரியான பதில். ஆலமரம். பால் கொடுத்து பழகினாலும் என்றும் பகையாளியாக இருப்பான், அவன் யார்? சரியான பதில். பாம்பு. சிவப்பு நிற காளை நீரென்றால் பதுங்கும் காளை, அது என்ன? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை விடுகதைகளுக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மாலை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.